வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனோகரன் இங்கே நிற்கிறாரு. நம்ம அப்படியே மனோகரனை பார்க்கலாம் வாங்க. அவர்கிட்ட என்னென்ன டாக்லாம் இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே ஒரு லேபோட நின்றுருக்கிறாரு அண்ணன். அப்படியே வாங்க அண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா. வாங்க.
அண்ணா அப்படியே இந்த லேபோட நின்றுருக்கிறீங்க. நம்ம செந்தூர் கனல் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
ஆமாங்க. ஆனால் செந்தூர் கனல் இது முத்தூருங்க, செங்கோடம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க, முத்தூருங்க. நியர் நியர் காங்கேயம் வெள்ளை கோயிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இது.
முத்தூர். அண்ணா நம்ம கிணல்ல எந்த மாதிரி டாக்ல இருக்குண்ணா?
ஆனால் டாகில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாலு ப்ரீடு வந்து மெயினாக பண்ணிட்டு இருக்கிறேங்க. லேபு, ஜெர்மன் ஷெப்பர்டுங்க, பக்கு, இதுங்க பொமரேரியன், இந்த நாலு வந்து அதிகமாக இருக்குங்கண்ணா எங்கிட்ட.
நாலு பிரீடு. ஆ ம் பொமரேனியன். இப்போ பொமரேனியன் நம்மகிட்ட இருக்காண்ணா?
ஆனால் பொமரேரியன் வந்து ஒரு நாலு இருக்குங்க. லேப் ஒரு ஏழு எட்டு நாய் இருக்குங்க.
சரிண்ணா.
ஜெர்மன் ஷெப்பர்டில் ஒரு நாலு இருக்குங்க.
சரி சரிண்ணா. ஆ
அப்புறம் மிந்தியெல்லாம் மேல் இல்லாமல் இருந்ததுங்கன்னா இப்போ வந்து மேல் எடுத்துக்கிறேங்க.
மேல் கொண்டு வந்துருக்கிறீங்க.
லேப் மேல் ஒன்று, ஜெர்மன் ஷெப்பர்டு மேல் ஒன்று, பக்கு மேல் ஒன்று, அந்த மூணு வச்சுக்கிறேங்கண்ணா நான்.
ஆ அந்த லேப் வேணா இதானுங்களாண்ணா?
ஆனால் இதுதான் லேப் மேலுங்க, வித் கேசிஐ சர்டிஃபிகேட்டோடு இருக்குங்கண்ணா அது.
ஆ அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க. இது கேரளாவில் எடுத்ததுங்கண்ணா.
சாமி
கேரளாவில் எடுத்ததுங்க. ரெண்டரை வயசு ஆகுதுங்கண்ணா அது.
சூப்பராக இருக்குண்ணா.
ரெண்டரை வயசு ஆகுதுங்க.
சரி சரிங்க. ரெண்டரை வயசு ஆச்சு.
ரெண்டரை வயசு, two point five years ஆகுதுங்க.
okay okay. இது லேப் ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் ஒரிஜினல் லேபுங்கண்ணா.
ஆ
நான் இது ஏன் கேரளாவில் ஸ்பெசிஃபிக் இதனோட கலர் வந்து நல்லா கொஞ்சம் ஒயிட் கலருங்கண்ணா.
ஆ
மித்த மித்ததெல்லாம் வந்து ஃபான் கலர் வருங்க.
ம்
அப்புறம் இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் வருங்க. இது கொஞ்சம் ஒயிட் கலருங்க. குட்டி ஒயிட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லுக் லுக் அண்ட் அட்ராக்டிவாக இருக்குங்கண்ணா.
ம் ஓ ஓகே ஓகே ஓகே.
அதுக்காக நாங்கள் இதை எடுத்ததுங்கண்ணா.
ஆ
நல்லா நல்லா ஃப்ரெண்ட்லி டைப்புங்க.
ஓ சாமி.
ஃப்ரெண்ட்லி டைப்புங்கண்ணா. ம் ம்
ஓகே, இந்த லேப் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த லேப் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணங்கிட்ட இந்த லேபை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம குட்டி வீடியோ போய்க்கலாம். ஆனால் இந்த லேபை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தான்.
ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாங்கண்ணா, இது கேரளாவில் மெயினாக ஸ்பெசிஃபிக் கொஞ்சம் ஷார்ட் டைப்பில் வருங்கண்ணா.
ஆ ஆ சரிண்ணா.
நம்ம நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேப் கொஞ்சம் லென்த்தாக ஹைட்டாக வருங்க.
ம்
இது கொஞ்சம் ஷார்ட் வருங்க. டெய்ல் வந்து இவ்வளோதான், இது ஷார்ட் டெய்ல் வரணுங்க. இவ்வளோதான் short tail.
super super. ஆ
Head பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டு வரணுங்கண்ணா. ஹெட்டு வந்து இது ஆப்பிள் ஹெட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆப்பிள் கேட்டு பார்த்தாவே தெரியுதுண்ணா.
ஆமாங்க, ஆப்பிள் ஆப்பிள் ஹெட்டும்பாங்க. இந்த ஹெட்டு வந்ததுன்னா தாங்கண்ணா நாளைக்கு வந்து குட்டி உழுகுறதும் பார்த்தீங்கன்னா தரமாக ஆப்பிள் ஹெட்டில் வந்து குட்டி உழுகுங்க, ஒரிஜினலாக உழுகுங்கண்ணா.
ஆ ஒரிஜினலாக உழுகும்.
அதனால தான் நான் நம்ம வந்து மதர் கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே ஃபாதர் வந்து நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்கணுங்கண்ணா. அப்போ தான் வந்து குட்டி.
ஓகே ஓகே. ஆனால் இந்த லேப் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ஃபீமேலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்களா மற்ற?
ஆமாங்கண்ணா. வேறு ஃபீமேல்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்ச ஃபீமேலாக இருந்தாலும் நான் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. நான் இப்போ ஆக்சுவலாக இப்போ என்னோட என்னோட ஃபீமேல்ஸ்க்கே லோடு கரெக்டாக இருக்குங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. லோடு கரெக்டாக இருக்கு.
ஆமாங்க. நான் வந்து அதிகமாக வந்து ஃபீமேல் ஃபீமேலுக்கு வந்து அதிகமாக நான் நம்ம மேல் நம்ம ஃபீமேலுக்கு மட்டும் தான் போடுறேங்க.
ஆ ஆ
ஏதாவது ஒன்று ரெண்டு கஸ்டமர்ஸ் நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா பண்ணி கொடுக்க சொன்னோம்னா பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. இது வரைக்கும் வேலையை வெளியே பண்ணியிருக்கிறீங்களா நீங்கள்?
வெளியே வந்து ரெண்டு ரெண்டு மீட்டிங் மட்டும் பண்ணியிருக்கிறேங்கண்ணா.
அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் ரெண்டு மீட்டிங் வந்து ஒன்று ஒன்று கேஷ் மீட்டிங், ஒன்று பப்பி மீட்டிங்னா.
சரிங்கண்ணா.
தெரிஞ்சவங்களா இருந்தால் நான் வந்து பப்பி மீட்டிங் பண்ணி கொடுக்குறேங்க.
ஆ ஃபீமேல் ரெண்டு ரூபா.
பப்பி மீட்டிங் வந்து ஸ்டட் ஃபீஸ் வந்து ரெண்டு ரூபா வாங்குறாங்கண்ணா. ரெண்டு ரூபா, டூ தௌசண்ட் ருபீஸ் வாங்குறாங்க.
ஆ ஆ மார்க்கெட்டில் வெளியில் எவ்வளோ வாங்கினாங்கண்ணா?
ஆனால் த்ரீ தௌசண்ட் வாங்குறாங்க.
ஆ
அப்புறம் வந்து நான் வந்து போர்டிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்தேன். வந்தாங்கன்னா மூணு நாள் வந்து ஒவ்வொரு டைம் வந்து ஃபீமேல்ஸ் கொண்டாந்துட்டு வீட்டுக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ம்
மூணு நாள் மூணு மீட்டிங் வந்து நம்மகிட்டே வச்சு போர்டு போர்டு நம்ம கிணலே வச்சு பண்ணி கொடுத்துருங்க.
சரி. நம்ம நம்ம கிணல்லே வச்சு பார்த்துக்கலாம். ஆ
இன்க்ளூடிங் ஸ்டட்டிங்கோட அதோட சேர்த்து தான் மொத்தம் ரெண்டாயிரம் ரூபாய்ங்கண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அப்புறம் ஒரு பப்பி வந்து ஒரு ஸ்டட் பப்பி வந்து மேல் பப்பி ஒன்று எடுத்துக்கோங்கண்ணா.
எடுத்துக்குவீங்க. ஓகே ஓகே.
அது எனக்கு என்ன பப்பி எனக்கு பிடிச்சிருக்கோ அந்த பப்பி நான் பார்த்து எடுத்துக்கோங்கண்ணா.
அது நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமா இல்லை அதில் சொல்லிடுவீங்களா முன்னாடியே?
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. அதை சொல்லிடுவோங்கண்ணா. நம்ம டேர்ம்ஸ் என்ன கண்டிஷன்ஸ் வந்து என்னங்கிறத சொல்லிடுவாங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ இப்போ இதுக்கு சர்டிஃபிகேட்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் நம்ம மேட்டிங் பண்ணுற ஃபீமேலுக்கு அதை பண்ணி கொடுக்க முடியுமா?
ஆனால் இப்போ அதுக்கு ஃபீமேல்ஸ்க்கு சர்டிஃபிகேட் வேணுங்க. இப்போ ஃபாதருக்கு மட்டும் சர்டிஃபிகேட் இருந்தால் பத்தாதுங்க, மதருக்கு சர்டிஃபிகேட் இருந்தால் தான் ரெண்டுக்கும் வந்து நமக்கு கேசி அப்ளை பண்ண.
ஆ ஆனால் இந்த பப்பி பற்றி இதானே சொன்னீங்க.
ஆனால் இது இதுதான் ஸ்டட் பப்பிங்கண்ணா. நான் குட்டியை எடுத்துகிட்டு வந்த பப்பிங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இதனோட மதர் வந்து நான் என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்குதுங்கண்ணா, மேட் பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஃபீமேல் குட்டி நல்லா இருந்ததுங்க, அதனால் ஃபீமேல் குட்டி. இப்போ ஃபாதர் வந்து இதுதான் ஃபாதருங்க. இதுக்கு இதுதான் ஃபாதருங்க.
இதான் ஃபாதர். சூப்பராக இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ஆனால் குட்டி இப்போ நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்க. நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாள் குட்டி. சேம் இதே மாதிரியே வர மாட்டேங்க.
இதே மாதிரி சேம் இதே மாதிரி வருங்க.
செமண்ணா. ஓகே. ஆ வேக்சின்ல போட்டாச்சாண்ணா?
ஆனால் ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணிட்டாங்கண்ணா. நான் டிவார்மிங் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணிட்டேங்க பண்ணிட்டேங்க.
இதுக்கு டிவார்மில் அதில் பண்ணியாச்சு பண்ணியாச்சுங்க. ஓகே ஓகே ஓகே. அவ்வளோ பாருங்க, அந்த குட்டியை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போவீங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் ஃபீமேலாக மேலாண்ணா அது?
ஃபீமேல் குட்டிங்கண்ணா அது ஃபீமேல் குட்டி.
ஃபீமேல் குட்டி. மேல் குட்டி கொடுக்க மாட்டாங்களா?
ஆனால் மேல் குட்டி எனக்கு அதில் கொஞ்சம் மதராட்டம் இருந்ததுங்க.
ஆ
எனக்கு வந்து ஃபாதராட்டம் இருந்தது வந்து எனக்கு ஃபீமேல் குட்டி இருந்ததுங்கண்ணா. அதனால நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
ஓ ஆப்பிள் ஆப்பிள் கிட்ட அப்படியே அப்படியே வந்துருக்கு.
ஆப்பிள் கிட்ட இருந்தங்காட்டி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
சூப்பர். ஓகேண்ணா, இதை அப்படியே நம்ம வச்சுருவோம். சரிண்ணா, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. இது என்ன ரேட் வருண்ணா?
ஆனால் நான் சேல்ஸுக்கு தான் சொல்லியிருக்கேங்க.
இது சேல்ஸுக்கு தானே? இது கொடுத்துடலாம்ல, சேல்ஸுக்கு கொடுத்துடலாமாங்க?
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
ஓகேண்ணா.
ஆனால் நைன் தௌசண்ட்ங்கண்ணா வித் வேக்சினோடங்க.
ம்
வேக்சினே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டென் ருபீஸ் வந்துருக்குதுங்க.
ஓகே. நம்ம சேனல் பாட்டு வரவங்களுக்கு இந்த பெனிஃபிட் எதுவும் பண்ணி கொடுக்கலாம் என்னண்ணா
ஆனால் பெனிஃபிட்டாக நான் கட்டாயம் நான் இது பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. ஒவ்வொ அதாவது கன்செஷன் பண்ணி கொடுக்குறேன் நான்.
அப்படிங்கிறீங்களா?
இவ்வளோதான் சொல்லி நான் ஃபிக்ஸாக சொல்ல விரும்பலைங்கண்ணா.
ஆ
ஏன்னா சொன்னால் நான் அதுக்கு தகுந்த ரேட்டை திருப்பி அதுலேருந்து கமிக்கிறாங்க. நைன் தௌசண்ட் நான் கோட் பண்ணியிருக்கிறேங்க.
கம்மிங்களா?
நான் சேனல் பார்த்து வரவங்களுக்கு இதுலேருந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேங்கண்ணா, பண்ணி கொடுக்குறேன்.
சரி சரிங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. நைன் தௌசண்ட் சொல்லிங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் கொடுத்துடலாங்களா? ஒரு எட்டாயிரம் ரூபா கொடுத்துடலாங்களா?
ஆனால் நான் ஆனால் எட்டாயிரம்னா திருப்பி கஸ்டமர் அதுலேருந்து கமிக்கிறாங்க.
ஓகே ஓகே. அதான் ஒன்பதாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, வாங்க பேசிக்கலாம்.
சொல்லியிருக்கிறேன், வாங்க பேசிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க, வாங்க பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா மேல் மேலே பார்த்துக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபீமேல் வந்து வெளியே இருக்கு பாருங்க. இதோட மேல் தான், இதோட அப்பா. நம்ம என்ன சொல்லணும், இதோட அப்பா பார்த்து வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த பப்பி. வாங்க நாம அடுத்து ஜெர்மன் ஷெப்பர்டை பற்றி பார்த்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. இப்போ லேபு பார்த்தோம், அது அதோட பற்றி டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி ஒரு நாய் டாக் இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம மனோரண்ணன் தான் சொல்ல போறாரு. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது ஜெர்மன் ஷெப்பர்டுங்கண்ணா. நான் வாளையாரில் எடுத்ததுங்க.
ஆ வாளையார்.
கேரளா கேரளா வாளையாரில் எடுத்ததுங்க.
ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னீங்க, அதுவும் கேரளா எடுத்தது, இதுவும்
ஆனால் அதுவும் கேரளா. நான் மேல் வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் கேரளாவில் எடுப்பேங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
குவாலிட்டி வந்து நம்ம தமிழ்நாடு குவாலிட்டி விட கொஞ்சம் கேரளா குவாலிட்டி வந்து இன்னுமே அதோட கிளைமேட்டிக் கண்டிஷனை கொஞ்சம் வளர்ப்பு முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேரளாவில் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஆ இப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
ஆனால் வாய்ப்புனா கொஞ்சம் கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து அங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. அதனால கொஞ்சம் குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேரளா வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
சரி சரிண்ணா. சூப்பராக இருக்குண்ணா உண்மையாவே.
கேரளா ப்ரீடுனா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம் இது எப்படி நான் புஷ்கோட்டு அப்படிங்கிற மாதிரி வருமா?
ஆனால் இது வந்து புஷ்கோட்டுங்க.
ஆ ஆ
புஷ்கோட்டுங்கண்ணா இது வந்து மாஸ்க் வந்து இதுக்கு வந்து ஹைலைட்டே வந்து மாஸ்க் தானுங்க. பிளாக் மாஸ்க்குங்க, ஃபுல் பிளாக் மாஸ்க்குங்க.
மாஸ்க் தான்.
கொஞ்சம் அக்ரெசிவ்ங்க, கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குங்க, கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே. ம். இப்போ புஷ் கோட்டு மேல் கோட்டு அப்படிங்கிறீங்களா? அது என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான் இருக்குங்களாண்ணா?
ஆமாங்க. ஆனால் மொத்தம் மூணு டைப் ஆஃப் கோட் இருக்குங்கண்ணா.
ஆ.
ஒன்று ஷார்ட் கோட்டுங்க, ஒன்று வந்து புஷ் கோட்டுங்க, ஒன்று லாங் கோட்டுங்கண்ணா.
ம். ஓகேண்ணா. லாங் கோட்டு.
ஆமாம், ஷார்ட் கோட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முடி வந்து கட்டையாக இருக்குங்க. முடி வந்து கட்டையாக இருக்குங்க.
சரி சரிண்ணா. முடி கம்மியாக இருக்கும்.
ஆமாம், கம்மியாக.
ஆ.
இப்போ எப்படி இங்கே முடி இருக்கோ அந்த அளவுக்கு தான் மொத்தமாகவே பாடி ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாமே இருக்குங்க.
உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும். ஆ.
இது வந்து புஷ் கோட்டுங்கண்ணா, முடி வந்து அடர்த்தியாக இருக்குங்க.
இது புஷ் கோட்டு.
லாங் கோட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்ல ஹேர் வந்து நல்ல லாங்காக லென்த்தாக கீழே தொங்குங்க.
ஓகே. ம்.
அது வந்து லாங் கோட்டுங்கண்ணா.
ஓகே ஓகே. இது சூப்பராக இருக்குண்ணா புஷ் கோட்டு.
இது வந்து புஷ் கோட்டுங்கண்ணா. ஆமாங்க.
இது நீங்கள் எப்படி நான் முடி இப்படி இருக்கிறதுக்கு ஏதோ ஷாம்பெல்லாம் போட்டு குளிச்சு கொண்ட மெயின்டெனன்ஸ்.
ஆனால் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா பண்ணணுங்கண்ணா. ஒரு வீக்லி ஒன்ஸ் குளிச்சு விடணுங்க.
ஓகே ஓகே. ஆ.
கோம்பு இருக்குங்கண்ணா, அதை போட்டு நல்லா சீ விடணுங்க.
ம்.
இல்லாட்டி எல்லாமே சடை பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்குங்கண்ணா.
சரிண்ணா. இது உங்கள் மேலு.
ஆமாங்கண்ணா.
இப்போ இதை மேட்டிங்க்கே வெளியே கொஞ்சம்.
ஆனால் மேட்டிங்க்கு வந்து நான் வெளியே மேட் மேட் பண்ணுறேங்கண்ணா. வெளியே மேட் பண்ணுறேன்.
சரிங்கண்ணா.
இங்கே நம்ம மேட்டிங்கும் நம்மளது இருக்குங்கண்ணா.
பண்ணிட்டுக்கலாம். ஓ.
நம்மளது மொத்தம் ஆறு ஃபீமேல் இருக்குதுங்கண்ணா. செப்படு செப்படு ஃபீமேல்.
செப்பேடாக இருக்குங்களா?
ஆமாம், ஆறு ஃபீமேல் இருக்குங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இங்கே ஒரு மூணு ஃபீமேல் வச்சுக்கிறேங்கண்ணா.
ஆ.
இன்னொரு பக்கம் மூணு ஃபீமேல் வச்சுக்கிறேங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் செப்படு ஃபீமேல் நம்மளது.
சரிண்ணா. வெளியே மேட்டிங் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
அதாங்க நான் வெளியில் மேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேண்ட்லிங் சார்ஜு இதுக்கு அதாவது பப்பி இல்லாமல் கேஷ் மேட்டிங் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா வாங்குறேங்கண்ணா.
ஆ.
வெளியில இல்லாமல் பத்து ரூபா எட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
ஏழாயிரம் ரூபா. ஆ.
நான் ஏழாயிரம் இன்க்ளூடிங் போர்டிங்கோட நான் வந்து வாங்கிக்கிறேங்கண்ணா.
சரிண்ணா. சரி சரிண்ணா.
மூணு நாள் அந்த மூணு மீட்டிங் பண்ணி கொடுத்துறேங்க.
மூணு மேட்டிங் ஒரே அமௌண்ட்டு தான்.
மூணு மீட்டிங் பண்ணி கொடுத்துருங்க. ஒரே ஏழாயிரம் ரூபா தானுங்கண்ணா.
ஒரே ஏழாயிரம் ரூபா.
ஒரே ஏழாயிரம் ரூபா தான்.
சரி சரிண்ணா.
ஏன்னா ரீசனபிளாகவும் இருக்கணுங்கண்ணா.
ம் ம்.
இன்கேஸ் ஒரு ஒரு கால சூழ்நிலை அது கன்சீவ் ஆகலை அப்படின்னா அடுத்த மீட்டிங் அடுத்த ஹீட்டுக்கு வரப்போ ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேங்க நான்.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருங்க.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன் நான்.
அது அது அந்த மாதிரி நடந்திருக்காண்ணா இது வரைக்கும்?
ஆனால் நடக்குதுங்க. இதெல்லாம் இயற்கைங்கண்ணா. நம்ம எதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்சீவ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாதுங்க.
ஆ. அற்புதம் அற்புதம்.
எல்லாமே ஆண்டவன் கையிலங்கண்ணா.
ம். சரிண்ணா. அது அப்புறம் குட்டி அதே மாதிரி தானே லேபுக்கு சொன்னீங்களா, அதே மாதிரி தான்.
லேபுக்கு லேபுக்கு சொன்னோமே அதே மாதிரி தானுங்கண்ணா. இப்போ குட்டி அது வந்து இதுங்கண்ணா, பப்பி பப்பி டேர்ம்ஸ் இல்லைங்கண்ணா.
ஆ, ஒரு குட்டி ஒன்று எடுத்துக்குவீங்க.
பப்பி டேர்ம் பப்பிக்கு வந்து இதுக்கு வந்து மூணு ரூபா வாங்குறேங்கண்ணா.
ஆ, இது
நான் ஹேண்ட்லிங் வந்து மூணு ரூபா வாங்குறேங்க.
இதுக்கு மூணாயிரம். ம்.
இது கொஞ்சம் ஹெவிங்கண்ணா.
ஆ.
அப்புறம் அதனால ஹேண்ட்லர் கூட்டிகிட்டு வந்து தான் நான் பண்ணணுங்க நான்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால நான் வந்து மூணு ரூபா வாங்குறேங்க.
ஆ.
அது போர்டிங் வந்து நாங்கள் வச்சிருந்து கொடுத்துறோங்கண்ணா நான்.
சரிண்ணா. இப்போ வந்து இங்கே உங்கள் கிணலுக்கே வந்து நம்ம பண்ணலான்னா அந்த மூணு ரூபா.
ஆமாங்க.
நீங்கள் உங்கள் பப்பி உங்கள் மேல் எடுத்துகிட்டு போய்.
ஆனால் டாக் வந்து மேக்ஸிமம் வெளியே கொண்டு வரது இல்லைங்கண்ணா.
ஆ.
இல்லை பண்ணி கொடுக்க சொன்னால் பண்ணலாங்கண்ணா.
ஆ.
என்ன எதனால கொண்டு வரது இல்லைங்கண்ணா, அந்த மேலே பொறுத்த வரைக்கும் மேலோட இடத்துல இருந்துன்னா மட்டும்தான் அதனோட ஸ்பீடு இருக்குங்கண்ணா. அங்கே இங்கேயும் நம்ம தூக்கணும் அப்படின்னா அது வந்து புது இடத்த புது அட்மாஸ்பியர் பார்த்துட்டு நம்மளை எங்கேயோ வெளியே கொண்டாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதனோட மைண்ட் தாட் வேற பக்கம் போயிருக்க மேட்டிங்கில் வராதுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓகே ஓகே. இப்போ ஏன்னா நீங்கள் வந்து கிணல் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
கிணலுங்கும் போது வெளியே கூப்பிடுவாங்க உங்களை.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இந்த மாதிரி நம்ம பப்பிக்கு நீங்கள் மேட்டிங் பண்ணி கொடுங்கண்ணே.
ஆமாங்க.
அதுக்கு தான் அந்த கேள்வி நான் கேட்டேன்.
ஆனால் பண்ணி கொடுக்குறது பண்ணி கொடுக்கலாங்க.
ஆ. ஆ.
கொஞ்சம் அதை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க.
அப்படிங்களா? Okay okay okay
ஆமாங்க. எது நம்ம நம்ம இடத்துல வந்து பண்ணுறது பெட்டராக இருக்குங்க.
ஓகே. இப்போ நம்ம வீடியோ உங்கள் வீடியோ எக்ஸ்ன்னு நல்லா வீடியோ போயிட்டுருக்குங்க.
இல்லை அங்கே கொண்டாந்து பண்ணி கொடு. சரிங்கண்ணா.
இப்போ நிறைய பக்கம் பார்க்கும்போது இந்த மாதிரி ப பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணுவாங்க.
அது பண்ணியிருக்காங்கண்ணா.
பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸில் எப்படி கொடுத்துருக்குறீங்கண்ணா?
ஆமாம். ஆனால் ரொம்ப லாங்க்கு பண்ண முடியாதுங்கண்ணா.
பண்ண முடியாதுங்க.
காரணம் என்னென்னா அதோட ட்ராவலிங் டைம் அதிகமாச்சு அப்படின்னா டாக் வந்து உங்களுக்கு இடம் மாறுதுங்கண்ணா.
ம்.
அப்புறம் வந்து அந்த இடம் போய் பயந்துக்குங்க.
ஆ.
அப்புறம் என்னென்னா ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாகுங்கண்ணா.
ம்.
இப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து இங்கே இருக்கிற டெம்பரேச்சருக்கும் அங்கே இருக்கிற டெம்பரேச்சருக்கும் இப்போ நாங்கள் மெயினாக வந்து நேச்சுராக வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனில் பக்கத்துலேயே வாய்க்காலுங்கண்ணா, பக்கத்துலேயே இந்த
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. புரியுது. ஆ புரியுது. ஆ. ஓகே.
ஓ சூப்பர்ண்ணா, நல்லா இருக்கு பார்த்தேன்.
இதுங்க தோப்பு, தென்னந்தோப்பு, இந்த ஒரு குளிர்ச்சியான கண்டிஷனில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து வாங்கினதுங்கண்ணா.
ம் ஆ ஆ சரி ஓகேண்ணா.
ஏன்னா வே மித்த பக்கம் இப்போ வந்து திருச்சி மித்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாட் டெம்பரேச்சர் இருக்கப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாகுங்க, மேட்டிங் ஆகாதுங்க, அந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்குதுங்கண்ணா.
ம் ம் சரிண்ணா. ஆ அண்ணா கஸ்டமர்கிட்ட உங்கள் அப்ரோச்மெண்ட் எல்லாம் எப்படிண்ணா அது
ஆனால் அப்ரோச் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூப்பிட்ற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் பார்த்து நான் கால் பேக், அதாவது நான் மிஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட கால் பேக் பண்ணிடுறேங்கண்ணா.
பண்ணிடுவீங்க?
நான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு ஒரு டைம் பாசர்ஸும் இருக்கிறாங்கண்ணா.
ம் ம் ஆ ஆமாம் ஆமாங்க, நிறைய பேர் டைம் பாஸ் பண்ணுவாங்க.
டைம் பாசர்ஸ் நிறைய பேர் பேசுகிறாங்க, வெறும் டைம் பாஸருக்காக கூப்பிட்றாங்க.
ஆ
கூப்பிட்டு நான் அப்புறமேல் கூப்பிட்றேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ சில பேர் டீட்டெயில் கேட்குறதுங்க கூப்பிடுவாங்க.
நான் இதில் ஒரு ஆனால் டீட்டெயில் அவசியம் நான் கொடுக்குறேங்கண்ணா. நான் நான் என்ன ஒரு விஷயம் சொல்கிறேன்னாங்கன்னா, யார் தேவைப்படுறாங்களோ, யார் கட்டாயம் நம்ம இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் மோர் தென் டைம் நான் என்னால் கொடுக்க முடியுங்கண்ணா.
ஆ அது அற்புதம்ண்ணா, அற்புதம், சூப்பராக சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா அற்புதமாக சொல்லியிருக்காரு. டைம் பாஸுக்கு நிறைய பேர் கூப்பிடாதீங்க. உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் ஓ ஃபோன் பண்ணணும். ஆனால் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும் எனக்கு சொல்லுங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம்லண்ணா.
ஆ கட்டாயம் சொல்கிறேங்கண்ணா.
ஓகே, டைம் பாஸுக்கு கூப்பிட்டு இது ரேட்டு ஆ ஆ
இப்போ அன்றைக்கி எதுவும் இல்லைங்கண்ணா, ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு நாய் வேணுங்க, எங்களுக்கு வந்து தோட்டத்துக்கு வேணும், பன்னெண்டு நாய் வேணும் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க.
ஆ அதெல்லாம்
நான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவங்க வந்து பன்னெண்டு நாய்க்கு நான் கொடுக்குறேங்க, நான் உங்களுக்கு எப்படி வேணும் என்னன்னு சொல்லி அவங்களுக்கு தான் நான் ரெஸ்பான்ஸ் பண்ண ஒழிய அதெல்லாம் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியுங்கண்ணா.
ஆ சரிண்ணா. ம் குழந்த மாதிரி இருக்கு ஏன்னா.
ஆமாங்க, அதெல்லாம் டைம் பாஸர் தாங்கிறது எனக்கு தெரியுங்க.
ம் சரி சரிண்ணா.
ஆனால் இருந்தாலும் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆகணும்.
ஓகே, அவங்க விடுங்கண்ணா, அவங்க எதுவும் பண்ணுறத. ஆனால் போன வீடியோ போட்டிருந்தோம் ஜெர்மன் சப்பேடை பற்றி தனியாகவே போட்டிருந்தோம், குட்டிகளை பற்றி.
சரிங்க. ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
அது எப்படின்னு உங்களுக்கு இருந்தது அதை பற்றி
ஆனால் சுருக்கமாக ஒரே வாரத்தில் என்னால் குட்டி கொடுக்க முடியலைங்கண்ணா கஸ்டமருக்கு.
கேட்டீங்க? மக்கள் வண்டி யூடியூப் சேனல்ல இருந்து நம்ம மனோரண்ண செந்தூர் கனால பற்றி
என்னால் குட்டி வந்து கொடுக்க முடியலைங்க. என்னால் போ அந்த கஸ்டமர்ஸுக்கு வந்து என்னால் கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு மோர் தென் கஸ்டமர்ஸ் எனக்கு வந்து கூப்பிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டே நாளில் வந்து எனக்கு அந்த எல்லா குட்டியும் புக் ஆகி எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இப்போ லாங்கு அந்த குட்டியில எவ்வளோ லாங் கொடுத்துருக்குறீங்க?
ஆமாங்க.
லாங்குனா இந்த இந்த
ஆனால் நான் மொத்தம் வந்து என்னது வந்து அதில் எட்டு குட்டிங்கண்ணா.
ம்
ஒன்று வந்து என்னோட லோக்கல் வெள்ளை கோயிலுக்கே கொடுத்துருங்க, ரெண்டாவது தேனி கொடுத்துருங்கண்ணா, ஆமாங்க.
ஆ ஆமாம் சொன்னீங்க, ஃபோன் பண்ணியிருந்தீங்க.
மூணாவது சேலம் கொடுத்துருங்க, ஒன்று வந்து சிவகாசி கொடுத்துருங்க, பட்டாசு சாலை அவர் ஓனர் அவர் சிவகாசிக்கு ஒன்று கொடுத்துருந்துங்க.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா. ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு தாராபுரத்துக்கு ஒன்று கொடுத்துருந்துங்க, நாமக்கலுக்கு ஒன்று கொடுத்துருந்துங்க, ஆமாங்க.
ஓகேண்ணா. சாமி இப்போ லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு பாருங்க.
அப்புறம் ஒன்று கோபிக்கு ஒன்று கொடுத்துருந்துங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க.
அண்ணா இது இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க.
ம்
இதை ஃபோன் உங்கள் இதை சொன்ன மாதிரி மேட்டிங்க்கு அதெல்லாம் வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா அப்படின்னு உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிருங்கண்ணா.
அண்ணா கட்டாயம் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. ஆனால் செந்தூர் கென்னலுங்க, முத்தூருங்க, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, வெள்ளகோயில் அண்ட் காங்கேயத்துக்கு நியர்பை இருக்குதுங்க. என்னோட contact number nine five double six nine one six seven two ஃபைவ்ங்க. இன்னொரு number nine zero nine five zero one six seven two five. ரெண்டுலையுமே எனக்கு வாட்ஸ்அப் இருக்குங்க. என்னை வந்து கால் பண்ணலாம், எனக்கு டீட்டெயில்ஸ் வந்து கேட்கலாங்கண்ணா.